ஏம்மா அப்படி உட்காந்துருக்க?
போர் அடிக்குதுமா.
சரி, என்ன பண்ணலாம்?
ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடு.
ஆ சரி வா.
என்னம்மா செய்யலான்னு இருக்க ஸ்நாக்ஸு?
இன்றைக்கு வந்து பால் பணியாரம் செய்யலான்னு இருக்கேம்மா.
அப்படியா?
தேங்காய் பால் பணியாரம் செய்யலாமா?
ஓகே. ஆ ஸ்டார்ட் பண்ணலாம்ல? ஓகே.
அரை மூடி தேங்காய், ஒரு ஏலக்காய், இதை வந்து ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம். தேங்காய் பால் எடுத்துக்கலாம். அரை டம்ளர் பச்சை அரிசியும் அரை டம்ளர் உளுந்தும் சேர்த்து ஊற வச்சுருக்கேன். ஒரு 2 மணி நேரம் ஊறினா போதும். இப்போ அதை வந்து அரைச்சிக்கலாம். சேர்த்துட்டேன்.
இரு. ம்.
ஒரு பிஞ்ச் வந்து உப்பு சேர்த்துட்டேன். சுவைக்காக வந்து லைட்டாக தேங்காய் பாலும் சேர்த்துட்டு இப்போ வந்து தேங்காய் பால் சேர்த்து அரைச்சா வந்து சுவை சூப்பராக இருக்கும். இதை அரைச்சிட்டு பார்க்கலாம். நல்லா இந்த மாதிரி நல்லா வலுவலுன்னு அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வலுவலுன்னு அரைச்சா இப்படி எடுத்து இப்படி ஊற்றுனா இப்படி விழுகிற மாதிரி இருக்கணும். கெட்டியான தேங்காய் பால் எடுத்து வச்சிருந்தோம்ல, இதில் வந்து தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து இந்த நாட்டு சர்க்கரை வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து வெள்ளை சர்க்கரை தான் சேர்த்துக்கிறேன். அடுப்பை பற்ற வச்சு சின்னதாக குட்டியாக ஒரு கடாய் வச்சாச்சு. தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். பணியாரத்துக்கு எண்ணெய் வந்து காஞ்சிருச்சு.
ரெண்டாவது ரவுண்டா?
இல்லைம்மா, வாழும் தலையமாக கிடந்ததா, அதை எனக்கு பிடிக்கல.
ம். ம்.
சரி கையிலே போட்டு பார்ப்போம் கிள்ளி கிள்ளின்னு
சூப்பர்மா, இது நல்லா வந்திருக்குல்ல?
போட்டு நல்லா வந்துருக்குமா.
நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
சிரட்டை இருக்குல்ல, தேங்காய் சிரட்டை, அது ஓட்டை போட்டு கூட அதை வச்சு உள்ளே வச்சு அமுக்கி அமுக்கி விடலாம்.
ஆ ஓகே. ம்.
அவஞ்சு தீஞ்சு போய் கிடக்கு மூஞ்சா கிடக்கியா.
ம்.
இந்த பாருங்க, வாழும் தலையும் விழுகாம விழுந்திருக்கு.
அம்மா சூப்பர்மா. ஆ
இப்போ நான் ஃபஸ்ட்டு போட்டது வந்து வாழும் தலையுமா விழுந்துருச்சு.
ஓகே விடுமா, எல்லாம் ஒரு இது தானே, ட்ரையிங் தானே. இது சூப்பராக இருக்குமா?
ரொம்ப நேரம் வேக வைக்கணும்னா இல்லை, வெந்துச்சு கலர் மாறிடுச்சு, சலசல படங்கிச்சுனாவே எடுத்துக்கலாம்.
ஆ சரி ஓகே.
இருக்கிறனால எடுத்துடலாம். இது எடுத்துட்டு வந்து நம்ம வந்து சூடு ஆறுனதுக்கு அப்புறம் வந்து தேங்காய் பால் அடிச்சு வச்சிருந்தோம்ல, தேங்காய் பால் ஏலக்காய் போட்டு அடிச்சு வச்சிருந்தோம்ல, அதில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். வந்து தேங்காய் பால் அடிச்சு வச்சிருக்கோம் பார்த்தீங்களா? தேங்காய் பால் அடிச்சு வச்சு சர்க்கரை நல்லா அடியில் இருக்கும், அதனால கலக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம வந்து பொரிச்சு வச்சிருக்கோம்ல பன்னு, இது வந்து இதில் சேர்த்துக்கலாம். இந்த தேங்காய் பாலும் சேர்த்துக்கலாம். இதுதான் பால் பணியாரம். இதுதான் பால் பணியாரம். இது வந்து ஊறிடும். ஊறி சாப்பிட்டீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த உங்கள் குழந்தைகளுக்கு கொடுத்து பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம வீட்டில் கேட்ட குழந்தைக்கு கொண்டு போய் கொடுக்கலாம். வாங்க. இந்தா
ஏம்மா செஞ்சு கொடுக்க சொன்னேன், ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்க சொன்னேன்.
இந்தா நீ கேட்ட பால் பணியாரம்.
சூப்பர்மா, செஞ்சு எடுத்துட்டு வந்தியா?
ஓகே, செஞ்சு எடுத்தேன். சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்கு எப்படி இருக்குன்னு சொல்லு.
ஸ்டார்ட் பண்ணலாமா? என்னம்மா உளுந்த வடையை உள்ளே போட்ட மாதிரி இருக்கு.
உனக்கு இருக்கும் உளுந்த வடையாக தான் இருக்கும். நினப்பெல்லாம் உளுந்த வடை மேலே தான் இருக்கான். சாப்பிட்டு பார்த்து சொல்லுன்னா உளுந்த வடை மேலே இருக்கான்.
அல்டிமேட்மா,
நல்லா இருக்கா?
அல்டிமேட்.
சூப்பர்மா. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள்.
சப்ஸ்கிரைப்.
செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்கள். தயவு செஞ்சு அந்த வெள்ளை கலரில் உள்ள கருப்பு லெட்டரில் எழுதியிருக்கோம் சப்ஸ்கிரைப்னு சொல்லி, அதை கொஞ்சம் தட்டுங்க. அதை தட்டி விட்டு உள்ளுக்குள்ளே ஆள்னு ஒன்று இருக்கும், அதை அமுத்துனீங்கன்னா ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். தயவு செஞ்சு நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வரும். ஓகேவா? எதாக இருந்தாலும் அப்புறம் பேசி தீர்த்துக்கலாம். முதல்ல இந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அமுத்துங்க, மறக்காமல் அமுத்துங்க. என்ன பார்க்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண அமுத்துங்க.
எவ்வளோ நேரம் சொல்லிட்டு இருப்ப பைத்தியம்.
பாய்.